வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி kumbakonamத்தில் அட்டகாசமான ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. அந்த ஸ்ரீநகர் காலனியில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள அருமையான ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஏரியா டூ வீலர் பார்க்கிங். உங்களோட டூ வீலர் ரெண்டு இருந்தாலும் சரி மூணு இருந்தாலும் சரி பார்க் பண்ணுறதுக்கு தாராளமான ஒரு இடம் இருக்குங்க. kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. ஸ்ரீநகர் காலனி பள்ளிவாசலுக்கு பக்கத்துலேயே, அதாவது இது வந்து சாய்பாபா கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ச ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் ஓகேன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஹாலு, கிச்சன், அட்டகாசமான வீடு. kumbakonamத்தில் ஸ்ரீநகர் காலனி ஃபஸ்ட்டு ஃப்ளோர், மேற்கு பார்த்த திசை, வெஸ்ட்டு ஃபேஸிங்கு, மேற்கு பார்த்த திசை. kumbakonamத்தில் ரொம்ப மெயினான area Srinagar colony, V I P area. அந்த ஏரியாவில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு கிரில் கேட் கொடுத்துட்றாங்க. இந்த கிரில் கேட் இருக்கிறனால சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஃப்ரண்ட்டில் செப்பல் ஸ்டாண்டு மாரி வச்சுக்கலாம் நீங்கள். வீடு அட்டகாசமாக இருக்குது. வீடு ஃபுல்லாகவே பார்த்துடலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஏரியா வந்து ஹால் ஏரியாவில் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் நல்லா பெருசாக மாசாக இருக்கும். ஏற்கனவே இருந்தவங்க ஹாலில் ரெண்டாக டிவைட் பண்ணி ஒன்று டைனிங் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, ஒன்று ஹாலாகவும் யூஸ் பண்ணிட்டாங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. இந்த ஸ்ரீநகர் காலனிலேருந்து பஸ் ஸ்டாண்டு பக்கம், மீன் மார்க்கெட் பக்கம், சிக்கன் கடை பக்கம், மட்டன் கடை பக்கம் உங்களுக்கு இங்கேருந்து அசஸ் எல்லாம் ஈஸியாக இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன் கூட ரொம்ப பக்கம். இந்த ஸ்ரீநகர் காலனிலேருந்து பார்த்தீங்கன்னா விஐபி ஏரியா, உங்களுக்கு கோயில் ரொம்ப பக்கம், பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்குது. இந்த பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூம் நல்லா மாசாக பெருசாக இருக்குது. இதில் அட்டாச்சு கிடையாது. மேலே ஃபேன் கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. செல்ஃபு வந்து நிறையா இருக்குங்க. செல்ஃபு ஜாமான் வைக்க கொல்ல போக்குவரத்துக்கு செல்ஃப் இருக்குது. குடோன் பர்பஸ் மேலே ஜாமான் வைக்கிறதுக்கு ஒரு லோ ரூஃப் இருக்குங்க. லேஃப்ட் ஒன்று இருக்குது உங்களுக்கு. அதுமாரி கீழே வந்து யூபிஎஸ் பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இந்த ரூம்லேயே யூபிஎஸ் பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. ஏசி பாயிண்ட் தேவைன்னா ஏசி பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. ஏசி தேவைன்னா கூட வச்சுக்கலாம். kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. அந்த ஸ்ரீநகர் காலனியில் உள்ள வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை சொல்கிறாங்க, ஐம்பதாயிரரூபா அட்வான்ஸு. மேற்கு பார்த்த திசை, வெஸ்ட்டு ஃபேஸிங். கீழே நான் சொன்ன பார்த்தீங்களா U P S point, U P S point also available. அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த ஹால் நல்லா பெருசாக மாசாக பெருசாக இருக்குது. ஹாலை ரெண்டாக டிவைட் பண்ணி நீங்கள் டைனிங் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரே இதாக ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு நல்ல ஸ்பேஸாக நல்ல ஒரு இடம் கிடைக்கிது. இது வந்து ஒரு இது ஒரு பெட்ரூமுங்க. அது வந்து மாஸ்டர் பெட்ரூமு, இதுவும் பெட்ரூமு. இதுலேயும் வந்து உங்களுக்கு அட்டாச்சு கிடையாது, ஒரே ஒரு பாத்ரூம் தான் இங்கே. மேலே வந்து குடோன் பர்பஸ் ஜாமான் போட்டு வைக்கிறதுக்கு இடம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. செல்ஃபு நிறையா கொடுத்துருக்காங்க, செல்ஃபுலாம் இருக்குது. ஃபேன் இதுலேயும் ஒர்க்கிங், ஃபேன் ஆல்சோ அவைலபிள். ரெண்டு ரூம்லேயும் ஃபேன் இருக்குது. நீங்கள் ஹாலில் ரெண்டு ஃபேன் போட்டாலே போதுமானது. இதுலேயும் விண்டோ வந்துடுது, வென்டிலேஷன் நல்லா இருக்குது, ஹீட்டே இல்லை. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். ஆமாம், இதில் வந்து காமன் டாய்லெட்டு ஒரே ஒரு டாய்லெட்டு தான். பாத்ரூம் டாய்லெட்டு அட்டாச் அட்டாச்சு கிடையாது, காமனாக இருக்குங்க.
இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான், இந்தியன் டாய்லெட் கிடையாது. ஒரே ஒரு பாத்ரூம் அண்ட் டாய்லெட் மட்டும்தான். அடுத்து கிச்சன் ஏரியா. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக கிச்சன் இருக்குங்க. செல்ஃபெலாம் இருக்குது, ஸ்லாப்லாம் இருக்குது. கீழெல்லாம் ஜாமான் வைக்கக்குள்ள நல்லா ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்ட் பாயிண்ட்டு அவைலபிளாக இருக்குது. Exhaust fan also available. கீழேயும் floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. ஃப்ளோர் வந்து அந்த காலத்து மார்பிள். மேலே செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க. Water clear water, Srinagar colony பொறுத்தவரை கிளியர் வாட்டர். இதுலேயே வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வந்துடுது. வாஷிங் மிஷின் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. லாஸ்ட்டில் வந்து ஹேண்ட் வாஷ் வந்துடுது. ஜாமான் கழுவ கொள்ள உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பயனாக இருக்கும். இந்த வீட்டுக்கு ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சனு, ஒரே ஒரு பாத்ரூம். ஆமாங்க, வெஸ்டர்ன் டாய்லெட்டு, இந்தியன் டாய்லெட்டில் வெஸ்டர்ன் டாய்லெட் மட்டும். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. பாருங்கள், வாட்டர் ரொம்ப கிளியரு. திறந்து பார்த்துட்டேன், வாட்டர் கிளியர், பக்காவாக கிளியராக இருக்குது. கும்பகோணத்துலேருந்து இங்கே இது இந்த ஸ்ரீநகர் காலனிலேருந்து மையப்பகுதி உங்களுக்கு எங்கே வேணால் போகலாம், ஈஸியாக அசஸ் பண்ணிக்கலாம். கார்த்தி வித்யாலயா ஸ்கூல், நேஷ்னல் வித்யாலயா, தாமரை, மகரிஷி, எக்யூட்டாஸு எல்லா ஸ்கூல் வேன்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதுமாதிரி காலேஜ் பஸ்ஸு வந்து சாஸ்திரா காலேஜ் பஸ்ஸு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இங்கேருந்து சாஸ்திரா காலேஜும் பக்கம். அதுமாரி உங்களுக்கு எல்லா ஸ்கூல் வேன்ஸும், ஏன்னா ஸ்ரீநகர் காலனிங்கிற போது எல்லா ஸ்கூல் வேன்ஸும் இந்த வழியாக தான் என்ட்ரு ஆகுது. சியூபி மெயின் பிரான்ச்சுக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த வீடு. சியூபி மெயின் பிரான்ச் இருக்குங்களா, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. மாடி ஏரியா வந்து ஓப்பன் டெரஸு. மாடி வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. மாடியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா துணி காய போடக்குள்ள வசதி வாய்ப்பாக இருக்குது. மாடியிலையும் உங்களுக்கு பைப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் எதுவும் அலசுறதுனால கூட இங்கேயே அலசி காய போட்டுக்கலாம். மிளகா காய போடுறதுக்கு, வத்த காய போடுறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஏரியா நல்ல ஏரியா, ஜென்யூனான ஏரியா, நல்லா சேஃப் அண்ட் செக்யூரான ஏரியா, அருமையான ஒரு வீடு. சீக்கிரமாக முடிச்சுக்கோங்க. நிறைய வீடு டக்கு டக்குன்னு புக் ஆகிட்டுருக்கு. சம்மர் ஹாலிடே வேறு, சீக்கிரமாக முடிச்சுக்கோங்க. நீங்கள் திரும்பி நியூ ஜாயிண்ட் ஸ்கூல் சேர்க்குற நேரத்தில் வீடு கிடைக்காம போயிடும். இது வந்து இப்போ மெயினான ஏரியா. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம successkarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகுது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா successkarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன்.
வணக்கம். சொல்லுங்க.
நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.